வணக்கம் நண்பர்களே. ஒரு முக்கிய காரோட விற்பனையை பார்த்தீங்கன்னா maruti suzuki வந்து இப்போ வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ண போகிறாங்க. அதே மாதிரி ஷிஃப்ட் கார் இப்போ ரீசெண்டாக தான் வந்து maruti suzuki விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இந்த கார் பார்த்தீங்க அப்படின்னா டாடா கார்கள் அளவுக்கு வந்து இல்லை, ஒரு விஷயத்தில் வந்து சொதப்பிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி மாருதி மட்டும் இல்லாமல் மாருதி டாடா ரெண்டு கார் நிறுவனங்களுக்கும் டஃப் கொடுக்குற மாதிரி ஹுண்டாய் பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஒரு முயற்சியை கையில் வந்து எடுத்திருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா maruti suzuki Jimny காரை வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ண போகிறாங்க. பட் நம்ம இந்தியாவில் வந்து கிடையாது, யூரோப்பியன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா டிஸ்கண்டினியூ வந்து பண்ண போகிறாங்க. இப்போ வந்து ஜிம்னியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரீசெண்டாக தான் maruti suzuki விற்பனை கொண்டு வந்தாங்க. தார் காருக்கு போட்டியாக தான் நம்ம இந்தியாவில் விற்பனையில் வந்திருக்கு. பட் இந்த காரை சடனாக யூரோப்பியன் மார்க்கெட்டில் ஏன் டிஸ்கண்டினியூ பண்ணுறாங்கன்னா, அங்கே வந்து இப்போ நம்ம ஊரில் BS4 BS6 சொல்கிற மாதிரி யூரோ நாம்ஸ் வந்து இருக்குது. அப்போ அந்த வாகனத்தின் புகையினால் காற்று மாசு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாம்ஸு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுறாங்க. அப்போ வந்து அந்த நாம்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஜிம்னி வந்து இருக்காது. அந்த ஒரு ரீசனால் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் மார்க்கெட்டில் ஜிம்னி காரை வந்து டிஸ்கண்டினியூ வந்து பண்ண போகிறதா அறிவிச்சிருக்காங்க. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பேசஞ்சர் வெஹிக்கிளாக தான் ஜிம்னி வந்துருக்கு. பட் யூரோப்பியன் மார்க்கெட்டில் ஒரு கார்கோ ஸ்டைலில் வந்துருக்கும். முன்னாடி வந்து ரெண்டு டிரைவர், கோ டிரைவர், பின்னாடி பார்த்தீங்கன்னா திங்ஸ் ஏற்றிட்டு போகிற மாதிரி செட்டப்பில் தான் வெளிநாடுகளில் விற்பனையில் வந்து இருந்துச்சு. இப்போ இந்த காரை பார்த்தீங்கன்னா டிஸ்கண்டினியூ வந்து பண்ண போகிறாங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா maruti suzuki ஷிஃப்ட்டில் வந்து நாலாவது தலைமுறை மாடலை இந்த வருஷத்தில் தான் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹேஷ்பேக் கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல இடவசதி, நல்ல ஸ்டைலிஷாக இருக்கும், நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிட்ருக்கு. நாளுக்கு நாள் மக்கள் அதிகமான பேர் வந்து விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. பட் இந்த கிராஷ் டெஸ்ட் அப்படின்னு வரும்பொழுது தொடர்ந்து ஷிஃப்ட் வந்து சொதப்பிட்டே தான் வந்து இருக்குது. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நெக்ஸானாக இருக்கட்டும், பஞ்சாக இருக்கட்டும், ஹரியர், சஃபாரி இந்த மாதிரி கார்கள்லாம் கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் வந்து 5 ஸ்டார் வாங்கி அசத்திட்டு இருக்கு. அதுலேயும் முன்னாடி வந்து நம்ம இந்தியாவில் வந்து அந்த ஃபெசிலிட்டி வந்து கிடையாது. Global NCAP, Asian NCAP, Europe NCAP இப்படி தான் வந்து சொல்லுவாங்க. பட் இந்தியாவில் இப்போ வந்து பாரத் NCAP வந்துருச்சு. அந்த பாரத் NCAP நடத்தின சோதனையிலையும் பார்த்தீங்கன்னா டாடா கார்கள் வந்து 5 ஸ்டார் வாங்கி அசத்திருக்கு. பட் வந்து இப்போ ஷிஃப்ட் காரை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியாவில் வந்து இன்னும் டெஸ்ட் பண்ணலை. பட் வந்து யூரோப்பியன் மார்க்கெட்டில் வந்து டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் டெஸ்ட் பண்ணப்பட்ட கார் பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் ரேட்டிங் மட்டும்தான் வந்து வாங்கியிருக்கு. பெரியவர்களுக்கான பாதுகாப்புன்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு 100க்கு 67 மார்க் வாங்கியிருக்கு. சிறியவர்கள் குழந்தைகளுக்கான பாதுகாப்புன்னு எடுத்துக்கிட்டோன்னா 100க்கு 65 மார்க் வந்து வாங்கியிருக்கு. இத்தனைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஷிஃப்ட் காரில் 6 ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க. முன்னாடி இந்த ஓல்டு மாடலில் தான் 2 ஏர்பேக் கொடுத்தாங்க, இப்போ 6 ஏர்பேக் கொடுக்குறாங்க. இது இல்லாமல் இன்னும் சேஃப்டிக்காக நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இருந்த போதிலுமே வந்து அந்த 5 ஸ்டார் ரேட்டிங் அப்படிங்கிற ஒரு இடத்த ஷிஃப்ட் காரால் வந்து பிடிக்க முடியலை. 3 ஸ்டார் ரேட்டிங் தான் வாங்கியிருக்கு. கூடிய விரைவில் வந்து பாரத் NCAPயும் ஷிஃப்ட்டை வந்து சோதனைக்கு உட்படுத்துறதுக்கு வந்திருக்காங்க. யூரோப்பியன் மார்க்கெட்லேயே 3 ஸ்டார் அப்படிங்கிறப்ப இந்தியாலையும் அதிகபட்சம் 3 ஸ்டார் வாங்குவதற்கான வாய்ப்பு தான் வந்து அதிகமாக இருக்குது. 3 அப்படிங்கிறது ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது, ரொம்ப சேஃப் இல்லாத கார்னு சொல்ல முடியாது. ஒரு மாட்ரேட்டான சேஃப்டி இருக்க காராக வந்து ஷிஃப்ட் கார் வந்து இருக்குது. அடுத்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாய் நிறுவனம் வந்து அவங்களுடைய காரில் புதிய வசதியை வந்து கொடுக்க போகிறாங்க. குளோபலாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹுண்டாய், கியா எல்லாம் வந்து ஒரே குழுமத்துக்கு கீழே தான் வந்து வரும். அந்த வகையில் வந்து ஹுண்டாய் காரில் இருக்க சேம் இன்ஜின் தான் வந்து கியா கார்கள்லையும் வந்து பயன்படுத்துவாங்க.
அப்போ வந்து ஒரு புறம் வந்து கிரெட்டா, ஒரு புறம் வந்து செல்டோஸு. இப்போ இந்த ரெண்டு கார்லையுமே வந்து புதிய வசதி, ஒரு ஃபியூச்சர் வந்து கொடுக்க போகிறாங்க. சிஎன்ஜி மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்களாம். இப்போதைக்கு இந்தியாவில் வந்து சிஎன்ஜி கார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மாருதி ஆல்மோஸ்ட் எல்லா கார்கள்லையுமே பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி வசதி வந்து கொடுத்துருக்காங்க. டாட்டாவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மாடலையும் சிஎன்ஜி வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதிலே டாடா மோட்டார்ஸ் அவங்களுடைய கார்களில் வந்து டுவெல் சிலிண்டர் செட்டப்பில் வந்து சிஎன்ஜி ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து நமக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் வந்து அதிகமாக கிடைக்குது. டாடா கார்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பும் வந்து கிடச்சிட்ருக்கு. அப்போ டாடா கிட்டேருந்து இந்த ஒரு டெக்னாலஜி வந்து ஹுண்டாய் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அவங்களும் வந்து டுவெல் சிலிண்டர் செட்டப்பில் தான் வந்து சிஎன்ஜி காரை வந்து கொண்டு வர போகிறாங்க. கிரெட்டாலையும் சிஎன்ஜி வரப்போகுது, செல்டோஸ்லையும் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி வந்து வரப்போகுது. இன்னொரு புறம் வந்து இந்த சிஎன்ஜி கார்கள் அப்படிங்கிறப்ப தொடர்ந்து மாருதி தான் டாப்பில் வந்துருக்காங்க. இப்போ அந்த மார்க்கெட்டை குறி வச்சு ஹுண்டாய் உள்ளே வராங்க, கியாவும் உள்ளே வராங்க. இப்போதைக்கு வந்து மாதம் மாதம் அதிகமான கார்களை விற்பனை பண்ணக்கூடிய நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா முதலிடம் எப்போதும் மாறாது, மாருதி தான். ரெண்டாவது இடம் அப்படிங்கிறது டாட்டாவும் வருவாங்க, ஹுண்டாயும் வந்து வருவாங்க. இவங்களுக்குள்ளே வந்து போட்டி இருந்துகிட்டே இருக்கும். நாலாவது இடம் பார்த்தீங்க அப்படின்னா mahindra நிறுவனம் வந்து வருவாங்க. அஞ்சாவது இடத்துல வந்து டொயோட்டா வந்து வருவாங்க. ஆறாவது இடத்துல கியா வந்து இருக்காங்க. கியாலாம் வந்து ஹோண்டா, எம்ஜி, ஃபோக்ஸ்வாகன், ரெனால்ட் இந்த மாதிரி கார்களுக்கு மேலே வந்துட்டாங்க. கியா வந்து ரொம்ப வருஷமாக இந்தியாவில் வந்து கிடையாது. ரீசெண்டாக வந்தாலுமே கூட அவங்க தொடர்ந்து நல்லா கார்களை விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ ஒரு 10,000க்கு மேலே வந்து மாதம் மாதம் விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. மே மாதம்லாம் எடுத்துக்கிட்டோன்னா 19,500 கார்களை விற்பனை பண்ணியிருக்காங்க. பட் இன்னொரு புறம் வந்து ஹோண்டா, ஃபோக்ஸ்வாகன், எம்ஜி இவங்கெல்லாம் வந்து ஒரு 4,000 5,000 இந்த ரேஞ்சில் தான் வந்து கார்களை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் கியா நல்லா டெவலப் ஆகி வந்துட்டுருக்காங்க. ஹுண்டாயும் நல்லா டெவலப் ஆகி வந்துட்டுருக்காங்க. அதுலேயும் கிரெட்டாவுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் கிடச்சிட்ருக்கு. அப்போ ஃபியூச்சரில் கிரெட்டாலையும் சரி செல்டோஸ்லையும் சரி நம்ம வந்து சிஎன்ஜி ஆப்ஷன் வந்து பார்க்க போகிறோம். அப்போ நம்ம மைலேஜும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். நன்றி.